நன்மை செய்கிற இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதனால் ரொம்ப சந்தோஷம். இந்த நாளில் பார்க்கும் பொழுது நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 20வது வசனம், விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான், கர்த்தரை நம்புகிறவனோ பாக்கியவான். நம்ம விவேகத்தோட காரியத்தை நடப்பிக்கணும். ஏதோ சும்மா அப்படியே சோர்ந்துட்டு செய்யலாமா வேணாவா மெத்தனையாக இருந்து கொண்டிருந்தா உண்மையாகவே காரியத்தில் நம்ம என்ன பண்ண முடியாது, அது நன்மை செய்ய முடியாது. நம்ம மெத்தனையோடு நம்ம காரியத்தை நடப்பிக்கக்கூடாது. விவேகத்துடன், கர்த்தருடைய விவேகத்துடன் நம்ம செயல்படும் பொழுது அது நன்மையை நம்ம பெற்றுக்கொள்ளுவோம். அது மாத்திரமில்லை, கர்த்தர் நம்புகிறவன் பாக்கியவான். நம்ம கர்த்தரை நம்பி விவேகத்துடன் காரியத்தை செய்யப்படும் பொழுது அது நன்மை தான் பெற முடியும். ஒரு காரியத்தை நம்ம கர்த்தரிடத்தில் நம்ம போய் கொண்டு போயிட்டு ஜெபிக்கப்படும் பொழுது அது கர்த்தருடைய நாமத்தில் நம்ம விவேகத்துடன் செயல்படும் பொழுது, நம்முடைய பலத்தோடு அல்ல, நம்முடைய செயல்பாடோடு அல்ல, கர்த்தருடைய நாமத்தில் நம்ம விவேகத்துடன் செயல்படும் பொழுது காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை செய்வான். காரியத்தை நம்ம நடப்பிக்கப்படும் பொழுது, கர்த்தர் மேலே நம்பிக்கை வச்சு நடக்கும் பொழுது நிச்சயமாக அந்த காரியம் எப்படி இருக்குனாக்கா நன்மையில் போய் முடியும். அதனால் கர்த்தரிடத்தில் நம்ம ஜெபம் பண்ணி நம்ம விவேகத்துடன் எல்லாத்தையும் செயல்படுத்துவோம். கர்த்தர் அற்புதம் செய்வார். எங்களை கிருபையாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, நீங்கள் நன்மை செய்கிற தகப்பனாக இருக்கிறதுனால நன்மைகளை நடத்தி அற்புதம் செய்ய வேண்டும் என்று ஸ்தோத்தரிக்கிறேன். விவேகத்துடன் ஆண்டவரே காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான், கர்த்தரை நம்புகிறவனோ அப்படியாய் பாக்கியவன் சொல்லி வசனம் சொல்லுகிறது. என் கர்த்தர் அப்படியாய் நடத்தி அற்புதங்களை செய்து நான் விவேகத்துடன் ஆண்டவரே நடப்பிக்கிற காரியத்தில் நன்மையை காண்பிக்க கிருபை செய்யும். இந்த நாள் முழுவதும் நடத்தும். ஆமென்.